உடல் எடை அதிகரித்து உடல் பருமனாவது டைப் டூ நீரிழிவு நோய், இதய நோய், புற்றுநோய் உட்பட பல்வேறு பிரச்சனைகளை உண்டு பண்ணுது. உடல் பருமன் அதிகமாக இருப்பவர்களுக்கு உடற்பயிற்சி செய்ய சொல்வாங்க. உடற்பயிற்சி செய்யும் பொழுது அதனுடைய பலன் வேகமாக கிடைக்க உடற்பயிற்சி செய்யக்கூடிய நேரமும் முக்கியமாக கருதப்படுது. சமீபத்தில் நடத்தப்பட்ட ஒரு ஆய்வுல மாலை நேரத்துல உடற்பயிற்சியில ஈடுபடுவது உடல் பருமன் இருப்பவர்களுக்கு பல்வேறு ஆரோக்கிய நன்மைகளை கொடுப்பதா கண்டறிந்திருக்காங்க. மாலை நேர உடற்பயிற்சி சிறந்தது என சொல்லுது இன்னும் ஒரு சில ஆய்வுகள். மாலை ஆறு மணியிலிருந்து மிதமான தீவிர உடற்பயிற்சியை செய்பவர்களுக்கு அதிக பலன்கள் கிடைப்பதா ஆய்வுகள் சொல்லுது. மாலை நேரத்தில் உடற்பயிற்சி செய்வது உடல் எடையை குறைப்பது மட்டுமல்லாம இதய நோய் ஆபத்தையும் குறைப்பதா ஆய்வுகள் சொல்லுது. நம்ம ஒரு நாள் முழுவதும் செய்யக்கூடிய மொத்த உடல் செயல்பாடுகளை விட இது அதிக அளவுல பலன் கொடுப்பதா சொல்லப்படுது. மாலை நேரத்தில் உடற்பயிற்சி செய்வதால தூக்கத்தின் தரம் மேம்படுவதாகவும் ஆய்வுல தெரிய வந்திருக்கு. நல்ல தூக்கம் கிடைப்பதால மன அழுத்தம் குறைவதும் தெரிய வந்திருக்கு. தூக்கம் வராம இருக்கிறவங்களுக்கு இது ஒரு நல்ல வழிமுறையா பார்க்கப்படுது. இன்சுலின் உணர்திறன் அதிகரிப்பதாகவும் அதிக அளவு கலோரி எரிக்கப்படுவதாகவும் கொழுப்பு குறைவதும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. மாலை நேர உடற்பயிற்சி எண்டோர்பின்களின் வெளியீட்டை தூண்டுவதால நரம்புகள் ஆரோக்கியம் அடைவதும் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. உடல் பருமனா இருக்கிறவங்க மாலை நேரத்துல உங்க உடற்பயிற்சியை மேற்கொள்ளும் பொழுது ஆரம்பத்துல எளிய உடற்பயிற்சிகளை செய்ய தொடங்கி நாட்கள் செல்ல செல்ல கடினமான உடற்பயிற்சிகளை செய்ய வேண்டும். உடற்பயிற்சியில நீச்சல், சைக்கிள் ஓட்டுதல் போன்றவையும் செய்யலாம். தொடர்ந்து மாலை நேரத்துல நீங்க உடற்பயிற்சி செய்து வரும் பொழுது உங்களுடைய உடல் எடை மிக வேகமா குறைவதா ஆய்வாளர்கள் சொல்றாங்க.